இருடா, இப்போ தாண்டா நான் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாம் அதெல்லாம் கற்றுக்கிறேன். எப்படி அண்ணே ஒரு பிள்ளையை கரெக்ட் பண்ணுறாரு, அதெல்லாம் பார்த்துக்குங்க.
ஆமா, இப்பதான்
பரீட்சையில் வரும், நீங்களாம் நல்லா புழு புழுன்னு எழுதுவீங்க.
எப்படி
அவங்க தான் நல்லா நீக்கிட்டு பார்க்குறாங்க. இந்தா அதில் பேசிக்கிறேன், நல்லா தெரியலையடான்னு.
எப்படி வானம் தோன்றாரு, எப்படி முண்டு கல்லு போடுறாரு, எப்படி மணல் அள்ளி வைக்கிறாருன்னு
தெரியாம தான் கேக்குறேன்.
எப்போ மாட்டிக்கிறேன் அவன்.
அவருக்கே இப்பதான் மூடு வந்திருக்கு, அதை கிளைக்கிற.
எங்கனுக்குள்ள வந்திருக்கு மூடு.
உன் வீடு கட்டுறதுக்கு நான் கொத்தனாரா இருப்பேன்.
நான் கரண்டியா இருப்பேன், சொரட்டு சொரட்டு கலவை அள்ளி அப்புவேன்.
அதே எந்த சந்தில் அடிக்கிறேன் போறவன். அதான் அதே நீ கலவையா இருப்பியாங்க, கரண்டியா இருப்பியா?
கரண்டியா இருப்பேன்.
நான் கலவையா இறுகிக்கிருவேன்.
நான் மட்டை கம்பு போட்டு தேப்பேன்,
நான் சொர சொரப்பு கொடுத்துட்டு இடிஞ்சிருவேன்.
மணியாசை போட்டு சுத்துவேன்.
போட வேண்டாமேனே.
நான் ஜேசிபி வச்சு இடிச்சு போடுவேன்.
ஏ இவன் பெருங்கோட்டை ரெவடியா இருக்காடா.
இந்த தேசி பிச்சை பொக்கலை நான் இருப்பேன், ரெடியா இருப்பேன். டபக்கு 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 டபக்கு.
பக்கெட்டுன்னு சொல்ல தெரியல, பொக்குலிங்க அவன். ஏன்டா முக்குளிப்பேன் போடா.
சரியா சொன்னா எப்படிடா?
சரி விடுறா. அதுவும் பயில சிரிச்சாகல மருதமணி. உன் ஜோக்கில் நான் தலைய
ஐயோ ஐயா,
என்னடா ஏன் சிமெண்ட் முடிய தர?
நான் ஓந்தி முன்னு முடியாது தடவ முடியும். அப்புறம் நான் எங்க தடவுறது, எங்க கிட்டத்துல போக முடியும்.
உன்னைய பிச்சு போடுவேன்.
நீ வாடா. உனக்கு தூங்கும் போது நான் கவடா இருப்பேன்.
அது என்னடா கவடா? இதுக்கு நான் என்னத்த சொல்றது?
வண்டி ஓட்டுது ஒன்று போடா. பப்பனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற
பாப்பனாக நடத்தி கொண்டிருக்கின்ற
சொல்ல உடனே
சொல்ல இதுல விட
வேண்டாம் மாமா, அவரா பேசிக்க.
வாயில
விட்டுட்டேன்.
பப்பனாவை நடித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி கௌரவப்படுத்துகிறார்கள் பெரும்பச்சேரி கிராமத்தார் சார்பாக.
நிப்பாட்டுங்க தம்பி.
ஜெயப்பிரியா அன்பு மருமகள்.